அப்படின்னும் போது அவளோட ஹஸ்பண்ட் ஊர்ல இருக்கிற மாதிரியும், ஸோ இங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகுற மாதிரியும் ஒன்று போகுது. ஸோ இதுலேயுமே வந்து பாரு வந்து கமருதீன் டபுள் மீனிங் டபுள் மீனிங்னு பேசி பேசி அந்த பொண்ணு ரசி சிரிச்சுக்கிட்டே இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இவன் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து அவன் அந்த பொண்ணு image damage பண்ணிடுவானோ என்னமோ அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல தான் பிரவீன்ராஜ் சொன்னது அப்பட்டமா தெரியுது. அவன் கூட அவ கூட பழகுற பழகுறன்னு பழகிட்டு ஒரு டா என்ன சொல்றது double meaning joke, double meaning comedy இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்க அந்த பொண்ணு பேர் தான் தப்பா போகுதுன்னா ஏற்கனவே அந்த விஷயத்துல ரெண்டு பேர் அடி வாங்கிட்டீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பாரு மட்டும் தான் நிறைய அடி வாங்கினா, இவன் பண்ண அந்த அடல்ட் கண்டென்ட்ல அடல்ட் விஷயத்துல அப்படின்னு சொல்லும்போது இவனை யாருமே வந்து ஸ்லிப்பர் ஷாட்டா கேள்வியும் கேட்கல, ஸ்லிப்பர் ஷாட்டா நீ பண்ண தப்புன்னு சொல்ல. உள்ள வந்த பிரஜனும் சன்றாவும் பாரு தான் அடிச்சாங்கன்னா இந்த மக்கு பொண்ணுக்கு புத்தி இல்ல, திருப்பி திருப்பி போய் அந்த லாக்லேயே போய் மாட்டுறா அப்படின்னும் போது இந்த இந்த விஷயத்துலயுமே வந்து அவன் திருப்பி ஏதோ நாங்க அங்க சொல்றதும் இவ சிரிக்கிறதும் அவன் டபுள் மீனிங்ல பேசுறதும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இவ இவ கேம் ஏதோ ஒரு இடத்துல லூஸ் பண்றாளோன்றது நம்மளுக்கு இருக்கு அந்த ஹெசிடேஷன். அதே மாதிரி அது அவளுக்குமே இருக்கணும். நம்ம யோசிச்சு என்ன பண்றது? ஃப்ரெண்ட்ஸ்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, அவளுக்கு அவ கேம் ஆட வந்திருக்கான்ற பெர்ஸ்பெக்டிவ் அவளுக்கு இருக்கணும், அவளுக்கே அது இல்லைன்னா தப்பு தான்னா. அவளுமே ரொம்ப டென்ஷனா பத்து ஒன்பது ஏழு வாரம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப டென்ஷனா கேம் ஆடி இருப்பா. அவளுக்கான ஒரு ரிலாக்ஸ்க்காக ஜாலியாக ஃபன் பண்ணலாம் செய்யலாம்னா அதை இவனுங்க டபுள் மீனிங்ல பேசுறானுங்க, அடல்ட் கண்டென்ட் எடுத்து பேசுறாங்க. முக்கியமா ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றது என்னன்னா, நான் திவாகர் கிட்டயும் கமருதீன் கிட்டயும் தான் கொஞ்சம் வந்து எனக்கான விஷயங்களை ஓப்பன் அப் ஆவேன், அவங்க கிட்ட தான் நான் ஜட்மெண்ட் இல்லாம பேசுவேன்னு சொல்ற இடத்துல அதை இவனுங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அதுல அந்த பொண்ணை குத்தம் சொல்றதா இல்ல யாருமே நம்ப முடியாம பேசாமே ஒரு பொண்ணால் அந்த வீட்டுல இருக்க முடியாது. அந்த வீடு ஒண்ணு பண்ணுங்க, ஒரு சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு உண்மையான தோல் வேணும் அப்படின்னும் போது அது அது எதுன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல அந்த வீடு அந்த பசில உருவாக்கும் அப்படின்னும் போது நம்ம அவளை சொல்ல முடியாது, அவ ஷூஸ்ல இருந்து பார்த்தா தான் தெரியும் அவ நிலைமை என்ன அப்படின்னு சொல்லும்போது. ஆனா கமருதீன் அப்பட்டமா அவளை ஏமாத்துறான் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அவளை மட்டும் இல்ல, அரோரா விஷயத்துல அரோரா அவனை ஏமாத்தலான்னு பார்த்தா இதுக்கு அது தில்லாலங்கடி, அதுக்கு இது தில்லாலங்கடினா இதோ அதுவும் மாட்டிக்கிச்சு அப்படின்னும் போது இந்த இடத்துல முட்டாளா இருக்கிறது பாருதான்றதா என்னோட ஒப்பீனியன். ஓகேங்களா? இது ஃபேமிலி ரவுண்டில் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து சொன்னால் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு புத்தி புத்திக்கு ஏறும். மற்றவங்களாம் டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க, இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஆனால் இவ மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. இவ அவ்வளோ கேம் புரிதலோட இருக்கவ இந்த விஷயத்துல மட்டும் ஏன் கோட்டை விடுறா அப்படின்னு தெரியல. எல்லாருக்குமே ஒரு மைனஸ் இருக்குன்னா இவளோட அந்த மைனஸ் அந்த இடத்துல இருக்கு. ப்ளஸ் பத்தாக்குறைக்கு இந்த கேரக்டரை கொடுத்த பிக் பாஸுமே அவளை கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு யாருமே அவங்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணல. இந்த முட்டாள் பொண்ணு அதை எடுத்துட்டு போய் கமருதீன் கிட்ட ரிவீல் பண்றா. என்னன்னா, நீ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரேவான பொண்ணு, ஆனா உன்னோட உனக்கு பிடிச்ச சர்க்கிள்ல மட்டும் அந்த ஜென்ஸ் கிட்ட மட்டும் இல்ல அந்த அந்த ஜோன்ல மட்டும் நீ உன்னோட ஒரு ஒரு விதமான அந்த கேர்லி கேர்லி வந்து ஃபீல் வந்து உனக்கு வந்துடும், அதை நீ வெளிப்படுத்துவ, ஏன்னா உனக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட மட்டும், மற்ற நேரத்தில் நீ ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டோன்னே இவளை இவளே சொன்ன மாதிரி இவளுக்கு அந்த ஃபீல் வந்துருது. அப்படி சொன்னார் சார் சொல்லணும்னு எனக்கு அப்படி இருந்துச்சுன்னு போய் உளறி கொட்டிடுறா கமருதீன் கிட்ட. அவன் இந்த மூணு நாள்ல எந்த பிரேக் கிடைச்சாலும் அதை எடுத்துட்டு போய் அரோரா கிட்ட கொட்டிடுவான்றது இந்த மக்கு பொண்ணுக்கு புரியல. அதே மாதிரி அங்கே ஆதிரே அரோரா கிட்டயும் பேசும்போது சார் சொல்லும்போது அப்படின்னு சார் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு அரோராவும் கமருதீன்.